ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் நெல்லியடி டவுனால யாழ்ப்பாணம் நோக்கி போய் கொண்டிருக்கோம். நெல்லியடி டவுனில் நடமாட்டமே குறைவாக இருக்குது மக்களே, பாருங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போய் சாப்பிட போகிறோம். இது சிதம்பரம் பிள்ளை புத்தசாலை. இப்போ புறம்படியோட நாங்கள் போகிறோம். பாருங்க, இதில் வந்து பீப்புள்ஸ் பேங்க் வருது, நெல்லியடி பீப்புள்ஸ் பேங்க். இதில் petrol set, Sri Lanka insurance, petrol set, Nelliyadi petrol set. இப்போ ஸ்மார்ட் கிங்குக்கு இதால் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இப்போ நாங்கள் வேம்படி ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். பாருங்க, சிக்னல் சந்தில் நிற்க போகிறோம். இது பீஸா காட். இப்போ ஹாஸ்பிட்டல் ரோட்டில் போய் கொண்டிருக்கோம். இரவு நேர காட்சி பாருங்க, யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் இரவு நேர காட்சி. அது நியூ இயர் செம்மையா இருக்கு. இது ஹாஸ்பிட்டல், ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல் பில்டிங் செம்மையா இருக்கு. இரவுல எடுக்கல, மார்னிங்ன்றதை விட இரவுல எடுக்கல டிஃப்ரெண்டா இருக்குது நல்லா. இப்போ பாருங்க, கார்கில்ஸ் KFC food city வந்துட்டேன் பில்டிங். நிறைய பேர் உள்ள போய் கொண்டிருக்கிறான். வெளியால எல்லாம் சும்மா மோட்டார் சைக்கிள் வாகனங்களை வந்து பார்க்கிங்ல நிற்கிது ஃபுல்லாகி. இப்போ நாங்கள் மணிக்கூடு கோபுரத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கோம். இது வந்து ஜெட்வின் ஜாஃப்னா. இப்போ பாருங்க, மணிக்கூட்டு கோபுரத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கோம் மக்களே. இப்போ மணிக்கூட்டு கோபுரத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்க, கீழே எல்லாம் லைட் எல்லாம் அலங்கரிச்சிருக்கிறான். செம்மையா இருக்கு. நிறைய பேர் இதில் வந்து நிற்கணும். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வீடியோஸ் எடுத்துக்கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, தீபம் லைட்டில் எரியுது.
பாருங்க, சின்ன பிள்ளைகள் எல்லாம் இதில் ஏறி விளையாடி கொண்டிருக்கிறோம். ஃபோட்டோஸ் எடுத்து பாருங்க, மணிக்கோட்டு கோபுரம் லைட்டால மின்னி கொண்டிருக்குது. பாருங்க, நிறைய மக்கள் இதுல. பாருங்க, இரவு நேர காட்சி. பாருங்க, அதுல வந்து மணிக்கூட்டு கோபுர சுற்றுவட்டம் வந்து போட்டிருக்குது. பாருங்க, பிரியப்பா ஸ்டேடியம், அதை தாண்டி கொண்டு போய் கொண்டிருக்கான் பண்ண ரோட்டால. ஒரே இருட்டா இருக்குது. பாருங்க, இதுல வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் பண்ண இதுல. இப்போ நாங்கள் பண்ண இதான் பண்ண கோட்டை இருக்குது. பாருங்க, கோட்டை, யாழ்ப்பாண கோட்டை என்ற சுவர் இரவுல தெரியவே இல்லை. கும்மண்டு இருட்டாவே இருக்குது. கிட்ட போனா தான் தெரியும். பாருங்க, இப்ப கிட்ட வந்துட்டோம். தென்னாம்பெரிய சுவர் கோட்டை. பாருங்க பண்ண.
பாருங்க, இதில் நிறைய பேர் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க பண்ணை கடையில். பாருங்க, இப்போ பண்ணையிலேயே இரவு நேரத்திலேயே பாருங்க எவ்வளவு பேர் வந்துருக்காங்கன்ட்டு. அது நியூ இயர் தானே, அதான் நிறைய பாருங்க மோட்டர் சைக்கிள் எல்லாம் அவ்வளோ நிறைய மோட்டர். இதில் பார்த்தோம்டா சோள கடைகள் போட்டிருக்கணும். அப்படி அங்கே பார்க்கல ஐஸ்கிரீம் கடைகள் போட்டிருக்குது. பாருங்க, நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக வந்து வந்திருக்கணும். வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்காங்க படியல். தான் கேகேஎஸ் ரோடு. நாங்கள் கேகேஎஸ் ரோடால் வந்து இப்போ சிக்னல் சந்தியால் நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோடுக்கு போய் கொண்டிருக்கோம். இதில் பாருங்க, பீப்புள்ஸ் பேங்க் வருது, ஜாஃப்னா பீப்புள்ஸ் பேங்க். அதை தாண்டி போய் கொண்டிருக்கோம். ரோலக்ஸ் ஹோட்டல், மகாலட்சுமி ரேடர்ஸ். பாருங்க, பொதிச்சு கன்னட சத்தாய் தொகுதி. இதெல்லாம் இங்க யாழ் போன் ஷாப் எல்லாம் இருக்குது இந்த சைடில். சுவாஸ் கபே. பாருங்க, பழக்கடை தெரு இருக்குது. இது வந்து சிடிபி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பாருங்க, சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டால போய் கொண்டிருக்கேன். போலீஸ் ஜீப் எல்லாம் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கணும். இதுல பாருங்க, அமுல் ஐஸ்கிரீம் கூல் பார். பாருங்க, யாழ்ப்பாணத்துல மிகப்பெரிய ஒரு ஆடையகம்னு சொல்லலாம். நதி போல வந்து மக்கள் கூட்டம் நதியாசுல வந்து கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்குது. பாருங்க, இரவுலையும் பாருங்க நதியாஸ். இப்போ நான் கேஎஃப்சி ஃபுட் சிட்டிக்கு வந்துட்டோம் கடைக்கு. இதில் தான் ஜாஃப்னா ஹாஸ்பிட்டல் சைட். பாருங்க, இரவு வேளை வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்ற அளவுக்கு அவ்வளோத்துக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளவு பிரமிப்பா இருக்குது மக்களே. இதான் முதலாவது ஃபர்ஸ்ட் நைட் ட்ராவலிங் வீடியோ.
பாருங்க, இப்போ சிக்னல் சந்தியால நாங்கள் டொமினோஸ் பீஸாக்கு போக போகிறோம். இப்போ சிக்னல் விழுந்துடுது திடீரெண்டு. இங்க இரவுலையும் வந்து சிக்னல் போட்டுட்டாங்க. பாருங்க, பீஸா கட், பீஸா கட் பில்டிங். இப்போ நாங்கள் டொமினோஸ் பீஸாவுக்கு தான் போக போகிறோம். இப்போ சிக்னல் 10ல் நிற்கிது. இப்போ நிறைய வாகனங்கள் ரோடால் போய் கொண்டிருக்குது பாருங்க. ஓகே, நாங்கள் வெளிக்கிட போகிறோம். ஓகே, டொமினோஸ் பீஸா கட்டுக்கு வந்துட்டோம் என்ட்ரன்ஸுக்கு. இப்போ பாருங்க, டொமினோஸ் பெண்ணாம்பெரிய ஒரு பில்டிங் கட்டிடம் உண்டு பாருங்க. அதுக்கு கீழே தான் இப்போ டொமினோஸ் பீஸா வந்து சாப்பிட்ற இடம். நாங்கள் பாருங்க, இப்படியான ஒரு நல்ல நைட் நேர இரவு நேர காட்சி உண்டு. இதான என்ட்ரன்ஸ் பாருங்க. டொமினியன் பீஸா நைட்லேயே எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நிற்கிதுன்னு பாருங்க. எவ்வளோ பேர் சாப்பிட வந்திருக்கணும். கயசில் எல்லாம் வந்திருக்கணும். இப்போ நாங்கள் உள்ளே போவோம். இப்போ பாருங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வந்து உள்ளே வந்து சாப்பிட வந்திருக்கணும். இப்போ நாங்களும் வந்து சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்க மக்களே, நாங்கள் வந்து எது சாப்பிட போகிறோம்டா, சீஸ் வோல்கனோ பீஸா தான் சாப்பிட போகிறோம். இதுவும் அடுத்து பர்கரும் தான் சாப்பிட போகிறோம். ரெண்டும் தான் சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்க, உள்ளே போட்டு கொண்டிருக்கிறோம்.
எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி தான் கிடக்க போறேன்.
உள்ளுக்கு வேலை நடந்து கொண்டிருக்குதா. இப்போ பாருங்க, நாங்கள் சில்லி சிக்கன் சீஸ் அதையும் மற்ற நாங்கள் சிக்கன் டம்ப்ளஸ் அதையும் தான் ரெண்டும் தான் ஓட கொடுக்க போகிறோம். பாருங்க, இரவில் வந்து இன்றைக்கு சாப்பிட போகிறோம். இது சிவரில் பாருங்க, சின்ன பிள்ளைகள் வந்து ஆட் கீறி இருக்கணும். நிறைய ஆட் பார்த்தீங்களா? உலகில் பாருங்க, நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ இந்த நண்பன் வந்து ஆர்டர் கொடுக்குறார். இப்போ ஆர்டர் கொடுத்தா பிறகு சாப்பிட போகிறோம். இப்போ நாங்கள் பாருங்க, இப்போ சோஸோட சாப்பிட போகிறோம். இதில் இருக்கதான் பிரன்படியன், இந்த பிரன்படியன் பாருங்க. வணக்கம்.
பாருங்க, இப்போ நாங்கள் உழவும் வந்து சாப்பிட போகிறோம். உழவு சாப்பிட்டு முடிச்சிட்டு நாங்கள் அங்கே Domino's Pizzaல வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ வாங்க சாப்பிட போகிறோம். சிக்கன் லெக் பீஸ் இருக்குது. இப்போ சிக்கன் லெக் பீஸை சோஸோட தொட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க, செம்ம டேஸ்டி, நல்லா ஸ்பைசியாக இருக்குது மக்களே. அதோட சுட சுட தான் வந்து தந்திருக்கேன். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம் போல இருக்குது. அது திரும்ப சோஸோட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. லெக் பீஸ் வந்து பாருங்க, செமையாக கடிக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். வாங்க, நல்லா ஆவி பறக்குது. இப்போ பாருங்க, சிக்கனில் எப்படி ஆவி பறக்குதுன்னு பாருங்க மக்களே. ஆவி பறக்க பறக்க சுட சுட வந்து சாப்பிட்றேன். நீங்களும் இதை வந்து கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்து நல்ல டேஸ்டியாக என்னமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவானு மக்களே. வீட்டுக்கும் வாங்கி செல்ல போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க பீஸா வந்துடுது, சோடா வந்துடுது, கேக் கொக்கோ லாவா கேக் வந்துடுது பாருங்க, பர்கர். இப்போ நாங்கள் எல்லாம் செய்வ சாப்பிட போகிறோம். இன்றைக்கு வந்து நியூ இயர் இரவு சாப்பாடு. இப்போ ஃப்ரெண்ட்ஸோட தான் சேர்ந்து சாப்பிட போகிறோம். ஓகே, செம்ம டேஸ்டி, நல்லா சீஸ் நல்லா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா டேஸ்டியாக இருக்குது. இந்த சிக்கன் எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது மகளே. உண்மைக்கும் வேறு லெவல். Domino's Pizza அந்த டேஸ்ட் நல்ல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தொட்டு சாப்பிட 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 சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். அடுத்தது பர்கர் சாப்பிட போகிறோம். பாருங்க, உலகம் கூட நடுவுக்குள்ள சிக்கன் இருக்குது பாருங்க. நடுவுக்குள்ள சிக்கன் சீஸ், அதுக்கு மேலே பர்கர் வச்சுனா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சீஸை தொட்டு சாப்பிடலாம். மிளகு நல்லா இருக்குது. வெங்காயம், தக்காளி இருக்குது உள்ளுக்குள்ள. இல்லை பொட்டாட்டோ அப்படியே பொரிச்சிங்கன்னா பாருங்க, பொட்டேட்டோ நல்ல ஸ்பைசி நல்லதாக இருக்குது, டேஸ்டி. உப்பு இல்லாமல் அளவாக இருக்குது. அதோட பெப்பர் போட்டிருக்குது. நீங்களும் வாங்க, கட்டாயம் வந்து டொமினோஸில் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது மக்களே. நேரில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் தெரியும். இப்போ பாருங்க, இந்த ஃப்ரெண்ட் முடியன் சாப்பிட்டு கொண்டிருக்கார். எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்கா?
நல்லா இருக்கு.
தொடர்ந்து எவ்வளோ காலமாக வந்து கொண்டிருக்கிறீங்க?
நான் ஓப்பன் பண்ண டேலேருந்து வந்து கொண்டிருக்கேன்.
ஓப்பன் பண்ணினதுல இருந்து. ஓகே, நல்ல Domino's Pizza நல்ல டேஸ்டியாக இருக்குது பாருங்க. நானும் சாப்பிட்டு கொண்டு எடுத்துக்கொண்டு இருக்கேன் வீடியோ. இப்போ பாருங்க, பீஸா வந்து சாப்பிட்டு முடிஞ்சது மக்களே. இப்போ நாங்கள் பர்கரும் இருக்குது. இதான் நான் ஃபஸ்ட் டைம் இதில் வந்து நான் இன்றைக்கு தான் முதல் பிறந்ததுக்கு பீஸா பர்கர் சாப்பிட்றோம். என் ஃப்ரெண்ட் படியன் ஆல்ரெடி வந்து சாப்பிட்றவர். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம். நல்ல டேஸ்டியாக இருந்தது, முடிஞ்சாச்சு.